இந்திய இங்கிலாந்து அணிகள் மோதிக்கொண்ட முதல் போட்டியில் இந்திய தோல்வியை தழுவிய நிலையில் இரண்டாவது போட்டியில் வெற்றி பெற வேண்டும் என்ற நெருக்கடியில் இருக்கிறது. இந்த போட்டியில் அஸ்வின் மிக முக்கிய வீரராக கருதப்படுகிறார். ஏற்கனவே ஜடேஜா காயம் காரணமாக வெளியே இருக்கும் நிலையில் அஸ்வின் சுமை அதிகரித்து வருகிறது. இந்த நிலையில் முதல் இன்னிங்ஸில் அஸ்வின் எந்த விக்கெட்டுகளும் எடுக்கவில்லை. மேலும் பேட்டிங்கில் எப்பொழுதுமே கலக்கி வரும் அஸ்வின் கடந்த சில இன்னிங்ஸ்களாக சொதப்பி வருகிறார். தற்போது இளம் வீரர்களை நோக்கி நகர்ந்து வரும் இந்திய அணிக்கு அஸ்வினையும் வீட்டுக்கு அனுப்ப முடிவெடுத்திருக்கிறது. அஸ்வின் தற்போது மிகப்பெரிய சாதனையாக ஐநூறு விக்கெட்டுகளை எதிர்நோக்கியிருக்கிறார். அதற்கு இன்னும் அவருக்கு நான்கு விக்கெட்டுகள் மட்டுமே தேவைப்படுகிறது. எப்போதுமே ஒரு பெரிய சாதனையை எதிர்கொள்ளும் பொழுது அனைத்து வீரர்களுக்கும் நெருக்கடி ஏற்படும். தற்போது ஜடேஜா வேறு இல்லாததால் அஸ்வினுக்கு டபுள் மடங்கு நெருக்கடி ஏற்பட்டிருக்கிறது. மேலும் அஸ்வின் ஒரு பவுலர் தான், ஆனால் பேட்டிங்கில் பல முறை இந்திய அணியை காப்பாற்றியிருக்கிறார். இந்த நிலையில் அவரை ஒரு ஆல்ரவுண்டராக கணக்கிட்டு அவர் பேட்டிங் சராசரியாக செயல்படவில்லை என்று கூறி அவரை வீட்டுக்கு அனுப்ப திட்டம் தீட்டப்படுகிறது. மேலும் முதல் இன்னிங்ஸில் அஸ்வினுக்கு வெறும் பன்னிரண்டு ஓவர்கள் தான் வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இளம் வீரரான குல்தீப் யாதவுக்கு பதினேழு ஓவர்கள் வழங்கப்பட்டிருக்கிறது சர்ச்சை ஏற்படுத்தியிருக்கிறது. இதே போன்ற ஜடேஜா இடத்தில் இருக்கும் அக்சர் பட்டேல் வெறும் நான்கு ஓவர்கள் மட்டுமே வீசியிருக்கிறார். ஆனால் அவர் ஒரு விக்கெட்டை கைப்பற்றியிருக்கிறார். அஸ்வின் வீசிய பன்னிரண்டு ஓவர்களில் பிரச்சனையே இல்லை. ஆனால் அவர் அறுபத்தொரு ரன்கள் விட்டுக் கொடுத்திருக்கிறார். ஒவ்வொரு ஓவருக்கும் ஐந்து ரன்கள் என ஒரு நாள் கிரிக்கெட்டில் செயல்படுவது போல அஸ்வின் பந்து வீசியிருக்கிறார். இதுவே தற்போது அஸ்வினுக்கு யமனாக மாறியிருக்கிறது. எனினும் அஸ்வின் இதனை இரண்டாவது இன்னிங்ஸில் சரிகட்டி விடுவார் என்று கருதப்படுகிறது. ஆனால் இந்திய அணியின் பேட்டிங்கை காரணம் காட்டி அஸ்வினை வீட்டுக்கு அனுப்ப அந்த இடத்தில் சௌரப் குமார் அல்லது வாஷிங்டன் சுந்தர் களமிறக்க இந்திய அணி முடிவெடுத்திருக்கிறதாக தெரிகிறது. அவ்வாறு நடந்தால் அது மிகப்பெரிய தவறாகும். ஸ்ரேயஸ் கில் போன்ற வீரர்களுக்கு பல வாய்ப்புகள் கொடுத்து வரும் நிலையில் அஸ்வின் போன்ற வீரர்களுக்கு ஒரு போட்டியில் சராசரியாக செயல்படவில்லை என்றாலும் வீட்டுக்கு அனுப்புவது சரியா என்ற கேள்வி எழுந்துள்ளது.